T20 உலகக்கோப்பையுடன் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இந்திய வீரர்கள் வாழ்த்து பெற்றிருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமர் நரேந்திர மோடியிடம் இந்திய வீரர்கள் வாழ்த்து பெற்றிருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லியில் உள்ள பிரதமர் இல்லத்திற்கு நேரில் சென்று இந்திய வீரர்கள் வாழ்த்து பெற்றுள்ளனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆண்டன், பிரதமர் நரேந்திர மோடியிடம் இந்திய வீரர்கள் தற்போது வாழ்த்து பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கும் நிலையில் விவரம் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. அதான் இன்று காலையில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டது. அவர்கள் இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் வந்து இந்தியா வந்திருந்தனர். இதனைத் தொடர்ந்தான் 11 மணிக்கு பிரதமருடன் சந்திப்பு என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் வீரர்கள், இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் நட்சத்திர ஹோட்டல், அவர்கள் இங்கு டெல்லி வந்தவுடன் விமான நிலையத்திலிருந்து நட்சத்திர ஹோட்டல் சென்று அங்கு கேக் வெட்டி அந்த தங்களது வெற்றியினை கொண்டாடியதை நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து அங்கிருந்து புறப்பட்டு பிரதமர் இல்லத்திற்கு நம்பர் 7. ஆமா, அதாவது நட்சத்திர ஹோட்டல்ல நம்ம அவங்க கேக் வெட்டி தங்களுடைய வெற்றியை கொண்டாடியதை பார்த்தோம். அங்கிருந்து அவர்கள் கிளம்பி தற்பொழுது பிரதமர் இல்லத்திற்கு வந்து விட்டார்கள். பிரதமர் இல்லத்தில் தற்பொழுது சந்திப்பானது நடைபெற்றிருக்கின்றது. 11 மணிக்கு பிரதமர் இல்லம் வந்து சரியாக வந்திருந்தார்கள். அதை தொடர்ந்து தற்பொழுது பிரதமர் இல்லத்தில் தற்பொழுது சந்திப்பானது நடைபெற்று வருகின்றது. அது தொடர்பான காட்சிகள் இன்னும் வெளியிடப்படவில்லை. பிரதமருடான சந்திப்பு, வீரர்களுடைய சந்திப்பு தொடர்பான காட்சிகள் இன்னும் வெளியிடப்படவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் தற்பொழுது பிரதமர்கள் அந்த சிறப்பு விளையாட்டு வீரர்கள், கிரிக்கெட் வீரர்கள் சிறப்பு பேருந்தில் உரிய பாதுகாப்புடன் அவர்கள் அங்கு பிரதமர் இல்லத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். என்றால் பிரதமர் இல்லம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி நம்பர் 7 லோக் கல்யாண் மார்க் பகுதியில் பிரதமர் இல்லம் அமைந்திருக்கின்றது. அங்கு எப்பொழுதுமே பாதுகாப்பானது மிகவும் பலப்படுத்தப்பட்டிருக்கும். இது போன்ற சூழ்நிலையில் இந்திய கிரிக்கெட்டின் வீரர்கள் இந்த பிரதமரை சந்திக்கின்றார்கள் என்ற காரணத்தினால் அவர்கள் ரசிகர்களும் தொடர்ந்து அங்கு குவிந்த வண்ணம் இருந்த காரணத்தினால் பாதுகாப்பானது தொடர்ந்து பலப்படுத்தப்பட்டு அந்த ஏரியாவில் போக்குவரத்தும் மாற்றிவிடப்பட்டிருந்ததை பார்த்தோம். இதுபோன்ற சூழ்நிலையில் தற்பொழுது சந்திப்பானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வீரர்களை, ரசிகர்களை பொறுத்தவரையில் தொடர்ந்து அவர்கள் இந்திய கிரிக்கெட் அணி வீரர்களை உற்சாகப்படுத்தி வருகின்றார்கள். டெல்லி விமான நிலையம் வந்திருந்த வீரர்களுக்கும் அங்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் நட்சத்திர ஹோட்டல் சென்ற இந்திய வீரர்களுக்கும் தொடர்ந்து அங்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பொதுவாகவே விளையாட்டு வீரர்கள் இதுபோன்று வெளிநாடுகளில் சென்று விளையாடி வரும் பொழுது பிரதமரை சந்திப்பது வழக்கமான ஒன்று. ஸோ அது அடிப்படையில் தற்பொழுது இந்திய அணியானது 17 வருடங்களுக்கு பிறகு இந்த T20 உலகக்கோப்பையை வென்று தற்பொழுது நாடு திரும்பியிருக்கின்றார்கள்.
பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு உண்டு, இந்தியாவில் கிரிக்கெட் போட்டிகளுக்கு மட்டுமே அங்கீகாரம் கொடுக்கப்படுகின்றது. பிற விளையாட்டுகள் கபடி, அது மட்டுமல்லாமல் ஹாக்கி போன்ற விளையாட்டுகளிலும் வீரர்கள் தற்பொழுது சிறப்பாகவே விளையாடி வருகின்றார்கள். ஆனால் அந்த விளையாட்டு வீரர்கள் தொடர்ந்து ரசிகர்கள் உற்சாகப்படுத்துவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு நிலவி வருகின்றது. அதனை நிரூபிக்கும் வகையில் தான் கிரிக்கெட் போட்டிகள் தற்பொழுது தொடர்ந்து ரசிகர்கள் இந்தியாவை பொறுத்தவரையில் ரசிகர்கள் அதற்கு அதிக அளவில் ஆதரவு கொடுத்து வருகின்றது பார்க்க முடிகின்றது. அந்த அடிப்படையில் தான் தற்பொழுது இந்திய கிரிக்கெட் அணி தற்பொழுது வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரசிகர்கள் அவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வருவதனை நாம் காண முடிகின்றது. இந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது பிரதமர் இல்லத்தில் இந்த சந்திப்பானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த போட்டிகளில் அவர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள், அமெரிக்காவிலும் சரி வெஸ்ட் இண்டீஸிலும் சரி இந்த கிரிக்கெட் போட்டியாக உலகக்கோப்பை T20 உலகக்கோப்பை போட்டியானது நடைபெற்றது. அங்கு இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலையில் அந்த போட்டிகளை எப்படி எதிர்கொண்டார்கள் என்பது தொடர்பாக அதில் எப்படி தொடர்ந்து அனைத்து போட்டிகளிலுமே வெற்றி பெற்று இறுதிப் போட்டியிலும் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியிருக்கின்றார்கள். இது தொடர்பான அந்த சுவாரஸ்யமான விஷயங்களை அவர்கள் பிரதமருடன் பகிர்ந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஸோ இது போன்ற சூழ்நிலையில் தான் ஒரு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்புகளை அவர்கள் இந்தியா வந்தடைந்த சூழ்நிலையில் தற்பொழுது பிரதமரை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சிகள் தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உமா,
ஆண்டன், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து இந்திய அணி வீரர்கள் வாழ்த்து பெற்றிருக்கும் நிலையில் அடுத்தடுத்த என்னென்ன நிகழ்வுகளில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்?
அதாவது இந்திய வீரர்கள் அந்த 29ஆம் தேதி அந்த இறுதிப் போட்டியானது நடைபெற்றது. ஸோ அப்பொழுதே அவர்கள் இந்தியா திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் அங்கு சூறாவளி பெரில் சூறாவளி இருந்த காரணத்தினால் உடனடியாக அவர்கள் இந்திய அணி புறப்படுவது தாமதமாகியது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் அங்கிருந்து அவர்களை இந்திய அணியினர் மற்றும் அது மட்டும் இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள், இந்திய ஊழியர்கள், வீரர்களுடைய குடும்பத்தினர் மற்றும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அதிகாரிகள், பத்திரிகையாளர்கள் என பல தரப்பினரையும் அங்கிருந்து அழைத்து வருவதற்காக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியமானது வாடகை விமானத்தை ஏற்பாடு செய்து அவர்கள் அதன் மூலமாக தற்பொழுது இந்தியா வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் இன்று பிரதமர் நரேந்திர மோடி தற்பொழுது சந்தித்த பிறகு பிரதமர் அவர்களுக்கு காலை உணவு அளிக்கின்ற காலை உணவில் விருந்தில் அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அதன் பிறகு இந்திய அணியானது மும்பைக்கு புறப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கிருந்து அவர்கள் மும்பை புறப்பட்டு அங்கு வந்து மும்பையில் மாலையில் திறந்த பேருந்தில் நாரிமன் பாயிண்டிலிருந்து அங்கு வந்து ஒரு பேரணியாக செல்ல இருப்பதாக, திறந்த பேருந்தில் அவர்கள் அந்த வெற்றி வாகை சூடிய அந்த பேரணியாக செல்ல இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு அங்கு வந்து மும்பையில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற வான்கடே கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்கின்றது, கிரிக்கெட் மைதானம் இருக்கின்றது. அந்த மைதானத்தில் அவர்களுக்கு பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இது போன்ற சூழ்நிலையில் தான் தற்பொழுது அவர்கள் இப்பொழுது பிரதமர் சந்திப்புக்கு பிறகு அவர்கள் நேரடியாக மும்பை செல்ல இருப்பதாகத்தான் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மும்பை சென்ற பிறகு மும்பையில் வாங்கடே மைதானத்தில் அவர்களுக்கு பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மும்பையில் அவர்கள் திறந்த பேருந்தில் சாலை மார்க்கமாகவும் பேரணியாக செல்ல இருப்பதாக ஊர்வலமாக செல்ல இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.